தமிழை போற்றி. போதைப் பொருள் கடத்தின திமுக காரன்னு இதே மாஸ் நியூஸ் எல்லா பக்கமும் இந்த நியூஸே ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி சமூக வலைதளத்தில் என்ன பேசிக்கிறாங்கன்னு வாங்க பார்ப்போம். ஏன்பா இந்த கோவை நாகராஜங்கிறவர் போட்டிருக்காரு, ஏன்பா போதைப் பொருள் கடத்தினதுக்காக உன்னை கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க? இல்லைங்கண்ணா, போலீஸில் மாட்டினதுக்காக நீக்கிட்டாங்க. ஆமாப்பா, திமுகவில் இருந்தால் நீங்களாம் வந்து மாட்டுவியா? என்ன திமுக பொறுப்பாளராக இருந்திருக்க நீ? எப்படி ஆட்டையை போடணும், எப்படி கடத்தணும், எப்படி திருடணும், எப்படி இடுப்பக்கல்லன்னு தெரியலன்னா நீலாம் என்னத்த திமுகவில் என்னத்த பழகுன நீ? பாசறையில் போய் பழகலையா? உதயநிதி பாசறைக்கு போ, பழக்கி விடுவாங்க. எல்லாம் இன்பநிதி பாசறைக்காவது போப்பா, பழக்கி விடுவாங்கப்பா. அடுத்ததா பார்ப்பான், ராஜேஷ் அண்ணன், ராஜேஷ் Hindu Munnani அவர் போட்டிருக்காரு. அந்த மீம் டெம்ப்ளேட்டை போட்டு இது பண்ணியிருக்காரு. சமுதாயத்துக்கு நல்லா மெசேஜ் சொல்கிற மாதிரி ஒரு படம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அருமையான யோசனை. என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? போதை மருந்து கடத்திட்டு இருக்கேன். அமீர்கிட்ட போய் சொல்லு, படத்துக்கு ஓகே சொல்லிடுவாரு. அமீர் இந்த வேலைதான் பார்க்குறாப்புல. யார் யார் போதை மருந்து கடத்துறாங்களோ அவங்களை பூரா படம் இயக்கி கொடுப்பாரு. நடிகர் நடிகைகளை அவரே தேர்ந்தெடுத்துருவாரு, மாசா பண்ணிடுவாப்புல. அடுத்தது போதைப் பொருள் திமுக ஹேஷ்டேக் போட்டு போட்டிருக்காங்க. கட்சி திமுக, பொறுப்பு அயலக பிரிவு செயலாளர், தொழில் போதை மருந்து கடத்துதல், எடுக்கும் படத்தின் பெயர் இறைவன் மிகப்பெரியவன். உண்மை, இறைவன் மிகப்பெரியவன். இயக்குனர் ஊருக்கே உபதேசம் பண்ண அமீரே. அமீரே கொஞ்ச நாள் பேச்சாயா பேசுன, இதுல போதையை ஒழிக்கணும் வேற நீ இது பேட்டிலாம் கொடுத்துருக்க. தயாரிப்பாளர் போதை மருந்து டீலர் சாதிக்கு. ஆமா, நாயகன் சாதிக்கின் தம்பி மைதின். அண்ணன் தம்பி விட்டு கொடுக்க கூடாதுல. உண்மையாகவே இறைவன் மிகப்பெரியவன் தான். உண்மையிலே என்ன படத்துக்கு பேர் வச்சாயெல்லாம் தெரியல, இறைவன் வசமான ஆப்பா வச்சு விட்டாப்புல. இதை பாருங்க, சரவணவேலுங்கிறவர் போட்டிருக்காரு. அவனை ஏண்டி லவ் பண்ற? அவன் சொல்ல, அவன் திமுக காரண்டி, போதை பொருள் வித்தாவது குடும்பத்தை காப்பாத்திக்கிறான். குடும்பத்தோட உள்ள போக முடியாடா. ஏடா போதை பொருள் எங்கெங்க மீம் எப்படிலாம் இருக்கு இதுல ஹைலைட்டு. உண்மைதே, பெரியார் பேத்திகள்னு போட்டிருக்காருங்க, அதே ஹைலைட்டேவா மாசு வந்து. இது அடுத்து மகேஷ்ங்கிற அண்ணன் போட்டிருக்காரு. என்னடா இது சார், கொஞ்சோண்டு போதை பொருள் சார், பின்னாடி எவன் யாரு பஞ்சு மிட்டாய் விற்கிறவனா அவனை போய் பிடிங்க. உண்மையிலங்க பஞ்சு மிட்டாய் போதை பொருளுங்க, பஞ்சு மிட்டாய் உடலுக்கு தீங்குங்க, பஞ்சு மிட்டாய் வந்து இதுங்க இளைஞர் சமுதாயத்தை கெடுக்குதுங்க, போதை பொருள் ஊக்கம் கொடுக்க, திமுகவுக்கு ஓட்டு போட வைக்க, அதனால வந்து பெருசாக இல்லை இது பண்ணலாம். அடுத்து ஒருத்தர் கமாண்டில் ஓட்டிருக்காரு, அண்ணே போதைப் பொருள் எப்படி கடத்துனாங்க? ஆமாம்ல தெரியலையே, குடல்ல போய் பிடிச்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க, எப்படி கடத்திருப்பாங்க? அயன் படத்தில் வர மாதிரியா வாய் வழியாவா? அயன் படத்தில் அந்த வாய்க்குள்ள வச்சு திணிச்சு திணிச்சு கொண்டு வருவாங்க. இல்லை வட சென்னையில் வர மாதிரி பார்க்கிங் படத்தோட டெம்ப்ளேட்டு வந்து டெல்லியில் பிடிபட்டு அது பஞ்சு மிட்டாயை காட்டிலும் கெடுதியானா? சத்தியமாக கெடுதி இல்லை, பஞ்சு மிட்டாய் தான் உடலுக்கு கேடு. போதை வந்தது இந்த போதைப் பொருள் இப்போ பிடிச்சதெல்லாம் உடலுக்கு கேடு இல்லை. அடுத்தது இந்த இன்னொரு சரவணன் போட்டிருக்காரு, டேய் நாங்களாவது உங்கள் ஊரில் வந்து பானிபூரி தான்டா விற்றான், நீங்கள் எங்கள் ஊரில் வந்து போதை மருந்து விற்றுருக்கீங்களாடா புறம்போக்கு. இந்த லட்சண மாசத்துல எங்களை நக்கல. ஆமாப்பா, இவங்க வடக்கிற பானிபூரி விற்கிறியான் பானிபூரி விற்கிறியான் இந்த நக்கல் பண்ணுற ஊரை பார்த்தா இந்த போராளிலாம் பொறுக்கியா இருக்க மாதிரி இவங்க ஊரை கடத்தல் டீமு தான் இந்த நக்கல் மாரிலாம் பண்ணுவாங்க. பார்த்தா அவங்க வந்து வரவுல இஸ்லாமிய வந்து அதிக பேர் வரையா, அஸ்ஸாம்லேருந்து மேற்குங்கலேருந்து வேலைக்கு வரையான், மொத்தமாக வடக்கே வடக்கேன்னு சொல்லிவிட்டு இது பண்ணுற வன்மத்தை கக்குறது. பார்த்தா டெல்லியில் போய் கடத்தி மாட்டியிருக்காங்க பேப்பைகளுக்கு. இதே தமிழ்நாட்டில் கடத்தி மாட்டியிருந்தேன்னா நேரம் அது கோலப்பொடி, கோலம் மாவு, மஞ்சப்பொடி எப்படியா சொல்லி இப்போ காப்பாற்றி விட்டுருப்பாங்க. ஏன்னா அது வந்து டிஜிபி உடியா போட்டோ எடுத்து வச்சிருக்கியா. டிஜிபி சார் என்னங்க சார் இது அநியாயம், தெருவில் இருக்க ஜிம்மி கூட கண்டுபிடிச்சிடும், திருடனை கந்தா குலைக்குது, இது பண்ணுது, கண்டுபிடிக்குது. ஒரு ஏட்டையா பார்த்தா கண்டுபிடிச்சிருவாப்ல, ஏன்டா திருட்டு ராஸ்கல் என்னடா இங்கே வந்திருக்க, எதுக்குடா நைட்டு இங்கே நிற்கிறேன்னு கேட்பாரு. உங்ககிட்ட வந்து அவார்டு வாங்கிட்டு போயிருக்கியா நீங்க, எப்படிங்க நீங்க டிஜிபி ஆனீங்க? சரியான தேர்வுங்க, சூப்பரு. இந்த சிவானந்தம் போட்டிருக்காரு, அப்படி என்ன கட்சி கட்டுப்பாட்டை மீறிட்டான்னு கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க? ஆமா, மாட்டிக்கிற மாதிரி தப்பு பண்ணா நம்ம கட்சிக்கு ஆகாதுங்க. அடிப்படை தகுதி இருக்குல்ல, இடுப்ப கிள்றவங்களுக்கே தெரியாம கிள்ளணும், பிக் பாயிண்ட் அடிக்கிறவனுக்கு தெரியக்கூடாது, ஆனா தலைவருக்கு தெரியும், கமிஷன் கொடுக்கணும்ல. இப்படி ஒவ்வொன்றுக்கும் தெரியாம இது பண்ணணுங்க. என்ன வந்து ஒரு இது விதி மீறம் தள்ள, இது என்ன வார்த்தை, தல்லை ஒளி, திருட தெரியாத உனக்கு திமுக இடம் எதற்கு, அதிமுக போய் சேர்த்துக்கங்க, அவன் இதை கண்டுபிடிக்க மாட்டாங்க, அடிப்படை அறிவே இல்லாதவன், அவனுக்கு தெரியாது, அவன் அதிமுக போகாது. ஆனா கமிஷன் கொடுக்காம இருந்துட்டு போயான் போல, அதையும் போட்டு விட்டாருங்க.